ஏம்மா, என் ஃப்ரெண்டுகிட்ட கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் கேட்கணும். அவ வீடு வரைக்கும் போயிட்டு வந்துட்டாமா?
என்ன ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வேணா அவளை இங்கே வந்து நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போக சொல்லு.
அம்மா, அவளை அவங்க வீட்டில் வெளியவே விட மாட்டாங்கம்மா. நான் போய் வாங்கிட்டு வந்துடுவேன் சீக்கிரம். பக்கத்து தெருவில் தான் இருக்கு.
பாரு, அந்த பிள்ளைலாம் அவங்க அம்மா பேச்சை கேட்டு வெளியே எங்கேயும் வரமாட்டேன்னு அது பாட்டுக்கு வீட்டிலேயே இருக்கு. நீ என்னடான்னா என்கிட்ட என்ன தைரியத்தில் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு போட்டான்னு கேட்குற? போ, போய் இருக்கிறத வச்சு படி, இல்லை சும்மா இரு.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. மதியம் சாப்பிட வீட்டுக்கு வந்துரு, சரியா?
அம்மா, என்னம்மா இது அநியாயமா இருக்கு? அவன் எங்க போறான், ஏது போறான், எங்க யாரை பார்க்க போறான் ஒண்ணு கூட கேட்காம வெளியே போறான்னு அப்படியே விட்டுட்டீங்க. நான் ஒருத்தன் எங்க போறேன் ஏது போறேன்னு சொல்லி கேக்குறேன், என்னைய எங்கேயும் விட மாட்டேங்கிறீங்க. என்னம்மா இது?
ஏண்டி நீ அவனும் ஒன்னா? அவன் ஆம்பளை பையன், அவனுக்கு ஆயிரத்தெட்டு சொல்லி வெளியே இருக்கும். வெளியே போயிட்டு வந்தாதான் நல்லா பசிச்சு நல்லா சாப்பிடுவான். நீ வீட்டு வேலையை செஞ்சாலே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு வெளியே போகிறேன் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு உனைய விடுவாங்களா? ஒழுங்கா வீட்டில் இருக்கிறத படிச்சுட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு இரு.
அப்ப அவனை மட்டும் எங்கேயாவது வெளியே போகணும்னா கேட்டா விட்டுருவீங்க, என்னைய எங்கேயும் வெளியே விட மாட்டீங்க, அப்படிதானே?
நீ எப்படி எங்கனாலும் வெளியே போகணும்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புருஷன் கூட போ. இப்போ வீட்டில் இரு.
என்ன கொடுமை இதெல்லாம்.
சரி, துணி கடைக்கு வந்திருக்கோம். ரெண்டு பேரும் வீட்டில் மாதிரி சண்டை போட்டுட்டு இல்லாமல் ஆளாளுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பாருங்கள். சைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போட்டு பார்த்து எடுங்க. அப்புறம் கடைசியில் எதை எடுக்கலாம்னு பார்த்துக்கலாம், சரியா?
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா. அம்மா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
என்ன கன்றாவி ட்ரெஸ் இது? இப்படி காலெல்லாம் தெரியிற மாதிரியா ட்ரெஸ் போடுவாங்க? போய் வேற ட்ரெஸ் எடு. அதுவும் கலரை பாரு, கருப்பு கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கா. போ, போய் வேற எடு.
அம்மா, அப்ப இது?
ஏண்டி இப்போ தானே சொன்னேன் கருப்பு கலர்லாம் துணி எடுக்காதேன்னு, மறுபடியும் அதே கலரில் தூக்கி போட்டு வந்திருக்க. நல்லா இல்லை இது.
அம்மா, அது வேற கலர்ல எல்லாம் இருக்கு, எடுத்துக்கலாம். நீங்க டிசைன் Dress நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க.
அப்படின்னாலும் இது நல்லா இல்லை. என்ன ட்ரெஸ் இது? மேலே ஷாலும் இல்லை ஒன்றும் இல்லை. உனக்கு பாவாடை சட்டை தான் போடணும்னா ஒரு பாவாடை தாவணி எடுத்துக்கோ, நான் எடுத்து தரேன். இப்படி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. ஒன்றும் சுடிதார் எடு, இல்லை தாவணி எடு, வேறு எதுவும் கிடையாது.
அம்மா, அதெல்லாம் ஓல்டு மாடல்மா. இப்போ இப்படிதான் எல்லாரும் காலேஜுக்குலாம் போட்டு வராங்க. தயவு செஞ்சு ஒரே ஒரு ஸ்கர்ட் தானே, எடுத்து கொடு.
சரி எடுத்துக்கோ. ஆனால் ஒன்று, நான் இதுக்கு ஒரு தாவணி எடுத்து தருவேன், அதையும் மேலே சுற்றி தான் போட்டு போகணும் வெளியே போகும்போது.
தாவாணி சுத்துறதுக்கு எதுக்கு நான் இந்த ட்ரெஸ் எடுக்கணும்? பேசாம அதுக்கு நான் சுடிதாரே எடுத்துட்டு போயிடுவேன். ஒன்றும் வேண்டாம். உன் கூட கடைக்கு வந்தேன்ல, என்னைய சொல்லணும். ஒழுங்கா அப்பா கூட வந்திருந்தா நான் என்ன கேட்டாலும் எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், உங்கள் அப்பா கூட போய் துணி எடுத்து எடுத்து தான் இப்போ வெளியே போட முடியாமல் அவ்வளோ துணியை பீரோவில் அடுக்கி வச்சிருக்கு. அதுக்கு தானே நான் கூட வந்திருக்கு. ம், இப்போ தான் பார்க்க லட்சணமாக பிள்ளை மாதிரி இருக்க. இதே எடுத்துக்கோ.
எது, இந்த சாயம் போன கலர்ல தான் நான் பார்க்க பிள்ளை மாதிரி இருக்கேன். அப்ப இவ்வளவு நேரம் என்ன பிசாசு மாதிரி இருந்தனா?
கலர் பிடிக்கலன்னா வேற மாற்றிக்கலாமா? வேற துணி எடுக்கணும்னா எடு, ஆனால் இதே மாதிரி எடு, சரியா?
அம்மா, நான் பேண்ட் ஷர்ட் ஒன்று அங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது கூட இந்த ஷார்ட்ஸும் சேர்த்து எடுத்துக்கிறேம்மா, வீட்டுக்கு போடுறதுக்கு ஆகும்ல.
ஆ சரிம்மா, எடுத்துக்கோ. ரொம்ப அழகாக இருக்கு. அப்படியே என் பிள்ளை ஸ்கூல் படிக்கும்போது இருந்த மாதிரியே இருக்க.
ஏம்மா அவன் Dress கூட தான் முட்டுக்கு மேல இருக்கு, அத ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிற. நல்லா இருக்குங்கிற, பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குங்கிற.
ஏண்டி இப்படி எல்லாத்துக்கும் போட்டிக்கு நிற்காத, அவன் வீட்டுக்கு போடுறதுக்கு தானே எடுக்கிறான்.
அம்மா, நான் எடுத்த ரெண்டையும் பில் போட கொடுத்துட்டு வரேன்.
ஏன் அப்ப நானும் வீட்டுக்குள்ள போட்டுட்டு இருப்பேன், எனக்கு அப்ப அந்த கவுன் எடுத்து கொடு.
இங்கே பாரு, பேசாம வாயை மூடிட்டு அந்த சுடிதாருக்கு பில் போட கொடுத்துட்டு வா, கடையை விட்டு கிளம்புவோம்.
எனக்கு ஒன்றும் சுடிதார்லாம் வேண்டாம், அந்த கவுன் தான் வேணும்.
இங்கே பாரு, கடைன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே காற்று திருக்கி கையில் தந்துருவேன் பார்த்துக்கோ. ஒழுங்கா வாயை மூடிட்டு அந்த சுடிதாருக்கு மட்டும் பில்லை போட்டுட்டு வா. வீட்டில் போட்டுட்டு இருப்பாளாம்ல. வீட்டில் வீட்டுக்கு டெய்லி அக்கம் பக்கத்துலேருந்து ஒரு நாலு பேர் வந்துட்டு போகிறாங்க. அப்புறம் நீ அந்த அரையும் குறையுமா அந்த ட்ரெஸ்ஸில் உன்னைய பார்த்தா என்ன நினைப்பாங்க? பிள்ளை என்ன வளர்த்து வச்சிருக்கேன்னு என்னைய தானே கேட்பாங்க. ஆ
ஏம்மா அப்ப அவன் போட்டிருந்தா கேட்க மாட்டாங்களா?
ஏண்டி அவன் உன்னோட சின்ன பையன், அதுவும் ஆம்பளை பையன், அவன் கூட போய் சரிக்கு சமமாக மல்லுக்கு நிற்கிற.
யாரு இவன் சின்ன பையனா? முழு மாடு மாதிரி வளர்ந்துருக்கான். பாக்குறவங்களாம் எனக்கு அண்ணனா அண்ணனான்னு கேக்குறாங்க. அவ்வளோ வளர்ந்துருக்கான், அவனை போய் சின்ன பையன் சொல்லி அவனுக்கு மட்டும் எல்லா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற, நான் கேட்டா எனக்கு எடுத்து தர மாட்டேங்கிற.
டேய் தம்பிக்குட்டி, நீ ட்ரெஸ் எல்லாம் பில் போட்டு வாங்கிட்டல, இவ சுடிதாரையும் சேர்த்து பில்லை போட்டு வாங்கு, கடையை விட்டு கிளம்புவோம். இந்த ஆடு காலி இப்படியே அங்கேயே ஆடிட்டு கிடக்கட்டும்.
ஏம்மா அப்ப எனக்கு மட்டும் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கி தர மாட்டியா?
உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போடணும்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உன் புருஷன்ட்ட கேளு, வாங்கி கொடுத்தா அப்பம் போடு.
என்ன கொடுமம்மா இது?
பாரு, காலையில் ஏழு மணி ஆகுது, இன்னும் தூக்கம் கேட்குது. ஏய் ஏய் நிம்மி எந்திரடி, எப்படி உறங்குது பாரு. பொம்பளை பிள்ளை இவ்வளோ நேரம் தூங்கினா வீட்டுக்காகுமா? இந்த வாரேன்.
ஏம்மா ஏம்மா தூங்கும்போது மூஞ்சில தண்ணியை ஊத்துற?
பின்ன ஆறு மணிலேருந்து நிம்மி நிம்மின்னு கரடியாக கத்திக்கிட்டு இருக்கிறேன், நீ எந்திரிக்கிற மாதிரியே தெரியல. ஏழு மணி ஆச்சு, இப்பயும் எந்திரிக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் தண்ணியை ஊத்தாம வெண்ணியை ஊத்தலேன்னு சந்தோஷப்படு.
ஏம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, தூங்குனா இப்ப என்னவா?
ஞாயிற்றுக்கிழமையோ திங்கக்கிழமையோ பொம்பளை பிள்ளை காலையில் ஆறு மணிக்கு எழும்ப வேண்டாம்.
அப்ப அவனையும் சேர்த்து எழுப்பு. ஏல சீக்கிரம் எந்திரிக்கணுமா, ஏழு மணி ஆச்சான், அம்மா சொன்னாங்க எந்திரி.
ஏண்டி அவன் பாட்டுக்கு செவனேன்னு தூங்கிட்டு இருக்கான், அவனை போட்டு மிதிச்சு தள்ளி எழுப்பிட்டு இருக்க. அவன் பாட்டுக்கு தூங்கட்டும், உனக்கு என்ன பண்ணுது? அதுவும் இல்லாமல் அவன் சீக்கிரம் எந்திரிச்சு என்ன பண்ண போறான்? இன்னைக்கு அவனுக்கு லீவ் வேற, ஒரு வேலையும் கிடையாது. அவன் பாட்டு கொஞ்ச நேரம் தூங்குனா உனக்கு என்ன பண்ணுது?
ஏம்மா எனக்கும் காலேஜ் லீவு தானே, நான் மட்டும் அப்புறம் சீக்கிரம் எந்திரிச்சு என்ன பண்ண போறேன்? எதுக்கு என்னைய மட்டும் சீக்கிரம் எழுப்புற?
இங்க பாரு, இப்படி அதிக பிரசங்கத்தனமா பேசினா வாயை தச்சு வச்சிருவான் பார்த்துக்கோ. என்ன வேலை கிடக்காமல என்ன வேலை? காலையிலேருந்து ஒத்தையில அல்லாடிட்டு இருக்கிறேன் கிச்சனில். வீடு பெருக்கணும், வாசல் தெளிக்கணும், பாத்திரம் கழுவணும், சமையல் பண்ணணும், இத்தனை வேலை இருக்கு. நான் ஒத்தையில செய்ய முடியுமா? நீயும் வந்தால் தானே கூட மாட செய்ய முடியும்.
ஆ அப்ப இத்தனை வேலை இருக்குல்ல, அவனையும் சேர்த்து எழுப்புனா மூணு பேரும் சேர்ந்து செஞ்சா சீக்கிரம் செஞ்சு முடிக்கலாம்ல.
நீ புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியான்னு தெரியல. உங்க அப்பா உன்னை கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கி வச்சிருக்காரு. அவன் படிச்சு வேலைக்கு போய் வீட்டுக்கு சம்பாதிச்சு கொண்டு வந்து அந்த வேலையை பார்த்தா போதும், நீ வீட்டு வேலையை பார்த்தா போதும். ஒழுங்கா இதுக்கு மேலே வேற எதுவும் பேசாம எந்திரிச்சு வேலையை பார்க்கவா.
ஏன் நானும் தான் காலேஜ் முடிக்க போறேன், நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து வேலை பார்ப்பேன்ல, அப்ப நான் அந்த வேலையை பார்த்தா ஆவாதா?
இங்கே பாரு, ஒழுங்கா பொம்பளை பிள்ளையா லட்சணமா படிச்சோமா வீட்டு வேலையை பார்த்தோமான்னு இரு. அதுக்கு மேலே வேற ஏதாவது கேட்டேன்னா இருக்கு. வேலைக்கு போகணுமாம்ல வேலைக்கு, அதெல்லாம் உங்கள் அப்பா சம்பாதிக்கிறாரு, உன் தம்பி சம்பாதிப்பான், அதை வச்சு நாங்கள் நல்லா பொழைச்சிக்குவோம். நீ சம்பாதிச்சு கொடுத்து ஒன்றும் வீடு வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒழுங்கா போய் வீட்டு வேலையை பாரு.
என்ன கொடுமை இதெல்லாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.